ayushman யோகத்துல நாம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நோய்க்கு மருந்து எடுக்கிறோம் அப்படின்ற பொழுது அந்த மருந்தை நாம ayushman யோகம் அன்னைக்கு எடுக்கிறது சிறப்பு. அந்த ayushman யோகம் ஒருவேளை செவ்வாய்க்கிழமையாகவோ இல்லை வியாழக்கிழமையாகவோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையாகவோ வந்து அன்னைக்கு இந்த ஆகாத நட்சத்திரங்கள் எதுவும் இல்லாமல் இருந்து உங்களுக்கு தாரா பலன் மிக்க நாட்களாக இருந்தால் அன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய மருந்தானது உங்களுக்கு நல்ல முறையில் செயல்பட்டு அந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை அளிக்கும். ayushman யோகம் அன்னைக்கு இந்த செவ்வாய், வியாழன், ஞாயிறு இது போன்ற நாட்கள்ல போய் எடுக்கிறது அப்படின்றது ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கும். ayushman யோகம் அன்னைக்கு தங்களுடைய பேர்ல ஒரு ஆயுள் ஹோமம் செய்யும் பொழுது இந்த விபத்துகள்ல இருந்து கண்டங்கள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய நிலையானது கிடைக்கும்.